Bullet பைக்கில் சென்ற டிராவல்ஸ் ஏஜென்டுக்கு நேர்ந்த விபரீதம். அதிவேகமாக செல்லும் வாகனங்களின் வேகத்தை குறைத்து விபத்தை தடுக்க சாலையோரம் வைக்கப்பட்டிருந்த பேரிகார்டு யமனாக மாறிய பரிதாபம். கோபி அருகே உள்ள டி என் பாளையத்தை சேர்ந்தவர் ஆறுமுகம் கால்நடை ஆய்வாளராக வேலை செய்து வருகிறார். இவரது இருபத்தி ஆறு வயது மகன் விக்னேஷ் டிராவல்ஸ் நிறுவன ஏஜென்டாக வேலை செய்து வந்தார். இந்நிலையில் கடந்த பதினைந்தாம் தேதி விக்னேஷ் கோபிக்கு சென்றுள்ளார். வேலை முடிந்த பிறகு விக்னேஷ் கோபியிலிருந்து இரவு நேரம் புல்லட்டில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். விக்னேஷ் கோபி சத்தி சாலையில் சாந்தி திரையரங்கு அருகே சென்று கொண்டிருந்தார். அங்குள்ள பெட்ரோல் பங்க் முன்பு வாகனங்களின் வேகத்தை குறைப்பதற்காக சாலையோரம் பேரிகார்டு வைக்கப்பட்டிருந்தது. விக்னேஷ் சென்ற பைக் பேரிகார்டு மீது மோதியது. இதில் தூக்கி வீசப்பட்ட விக்னேஷ் படுகாயமடைந்தார். அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு சிகிச்சைக்காக கோபி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் தலையில் ஏற்பட்ட பலத்த காயம் காரணமாக வழியிலேயே விக்னேஷுக்கு மரணம் ஏற்பட்டது. இது குறித்து கோபி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.